Ohm Saravana Bhava சேனல் வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவு குரு பெயர்ச்சி பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு. ஒவ்வொரு கிரகங்கள் பெயர்ச்சியாகும் போதும் ஏதாவது ஒரு விதத்தில் நன்மைகள் நடந்திராதா என்கின்ற எதிர்பார்ப்பு ஒவ்வொருடைய மனதிலும் எழும். ஸோ அந்த எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யக்கூடிய விதத்தில் தான் இந்த குரு பெயர்ச்சியானது நிச்சயமாக உங்களுக்கு அமையும். இந்த குரு பகவானுடைய பெயர்ச்சி எப்போ நடக்கிறது அப்படின்னு நீங்கள் கேட்டீங்கன்னா பதினான்கு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று நடக்கிறது. ஸோ இதுவரைக்கும் குரு பகவான் ரிஷப மனையில் உட்கார்ந்திருந்தார். இப்போ எங்கே மாறப்போகிறார்னா மிதுன மனைக்கு மாறப்போகிறார். அப்போ மிதுன மனையில் இருக்கக்கூடிய குரு பகவான் தனது ஐந்தாம் பார்வையாக துலாம் வீட்டையும், தனது சம சப்தம பார்வையாக அதாவது ஏழாம் பார்வையாக தனுசு மனையும், ஒன்பதாவது பார்வையாக கும்பமனையும் பார்த்து புனிதப்படுத்த போகிறது. அப்போ குரு வந்து எப்பவுமே நல்லது நல்லது செய்யக்கூடிய ஒரு கிரகம் பெயர்ச்சியாகும் போது நல்ல நன்மைகளே நடக்கும் அப்படிங்கிறது தான் அமைப்பு. அதுவும் உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் குரு பகவான் எந்த நிலையில் இருக்கார், ஆட்சி பலத்தோடு இருக்காரா, மூல திரிகோண பலத்துடன் வலிமையாக இருக்காரா, உச்சத்தோடு இருக்காரா, நீச்சமாக இருக்கிறதா, அல்லது அஸ்தங்கமாகி இருக்கிறதா, பகை கிரகத்துடன் சேர்ந்து இருக்கிறார், இதை பொறுத்து ஒரு இம்பேக்ட் இருக்கு. இப்போ உங்களுக்கு குருதசை அல்லது குரு புத்தி நடக்கிறதோ அதுக்கு ஒரு இம்பேக்ட் இருக்கு. ஸோ இந்த குரு பெயர்ச்சியால் பனிரெண்டு ராசிகளுக்கும் என்ன மாதிரியான பலன்கள் என்பதை தனித்தனியே டீட்டெயிலாக நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாலே நம்முடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மிதுன ராசி அன்பர்களே, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரு பெயர்ச்சியால் என்ன நன்மை என்ன பலன் அப்படின்னு பார்க்கும் பொழுது, குருங்கிறது மிதுன ராசி அன்பர்களுக்கு யார் அப்படின்னா ஏழுக்குரியவன், திருமணஸ்தானத்தின் அதிபதி, கூட்டாளி ஸ்தானத்தின் அதிபதி, அதே சமயத்தில் பத்துக்குரியவன் தொழில் ஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் இதுவரைக்கும் பனிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்திலிருந்து இப்போ உங்க ராசி லக்னத்திலேயே வந்து அமரப்போகிறது. அப்போ குருவால் உங்களுக்கு சில நன்மைகள் நடக்க காத்து கொண்டிருக்கிறது. என்ன, ராசியிலேயே வந்து உட்கார்ந்துருக்கிறல்லவா, அப்ப ராசியை சுபத்துவப்படுத்த போகிறார். அப்ப மனம் இருந்து வந்த குழப்பங்கள் தீரும், தெளிவு தன்மைங்கிறது கிடைக்கும். குருங்கிறது நல்லவர் அல்லவா, நல்லவர்களினுடைய துணைங்கிறது உண்டு. குழப்பமாக இருந்து வந்த அத்தனை மனநிலைகளும் தெளிவு பெறும். ஒரு நல்ல டிசிஷன் மேக்கிங் எடுப்பீங்க. குருங்கிறது கடவுள் அல்லவா, கடவுளினுடைய அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்க பெறும். குலதெய்வத்துக்கு சென்று வழிபடக்கூடிய அத்தனை அம்சங்களும் உருவாக்கும். பெரியோர்களினுடைய ஆதரவு, உங்களை விட மூத்தவர்கள், வயதானவர்கள் அல்லது பெரிய மனிதர்களினுடைய அனுகூலங்கள், ஆதரவு கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல வருடமாக நிச்சயமாக அமையும். கீர்த்தி, புகழ், சுயத்தன்மை, கௌரவம் இதெல்லாமே நிலைநாட்டக்கூடிய ஒரு வருடமாக அமையும். அதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. குருங்கிறது ஒரு நல்ல கிரகம் அல்லவா? அப்ப லக்னத்தில் உட்கார்ந்துருக்கார். அப்ப லக்னத்தை புனிதப்படுத்துவார். அப்போ உங்களுக்கு இருந்து வந்த நெகட்டிவ்ஸ், எதிர்மறை எண்ணங்கள் விலகும், பாசிட்டிவ் எண்ணங்கள் தான் இப்போ தோன்றும். அப்போ நல்ல விஷயத்துக்காக, சுப விஷயத்துக்காக உங்க மனசு, எண்ணம், செயல், சிந்தனைகள் சிறப்பு பெறக்கூடிய அந்த குரு அங்க புதன் வீட்டில் வந்து உட்கார்க்கும் போது நல்ல புத்திசாலித்தனமாக ஒரு நல்ல ஸ்ட்ராட்டஜிக் பிளானோட வகுக்கக்கூடிய, எந்த இடத்தில் எதை பேசணும், எதை செய்யணும் என்கின்ற அறிவுபூர்வமாக திங்க் பண்ணக்கூடிய சில தன்மைகள்ங்கிறது இந்த மிதுன ராசினருக்கு சிறப்பு பெறக்கூடிய ஒரு வருடமாக அமையும். ஸோ கடந்த வருடமாக குரு பன்னெண்டில் இருந்தார். சுப விஷயங்களையே நடக்கலையே என்று எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த மிதுனராசி என்பவர்கள் இந்த வருடம் அனைத்து விதமான சுப காரியங்கள் உங்க வீட்டில், உங்க குடும்பத்தில் நடக்கக்கூடிய அமைப்புகள், சந்தர்ப்பங்களை உருவாக்கும். இதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அப்போ குரு என்கின்ற ஒரு சுப கிரகம் ஏழாம் இடத்தை பார்த்து புனிதப்படுத்துகிறார். ஏழாம் இடம் என்பது என்ன? திருமணம் அல்லவா? திருமணம், திருமணம் சார்ந்த விஷயங்கள் நடக்கும், இனிதே நடக்கும். ஏழாம் இடத்தை தன் வீட்டை பார்த்து தானே புனிதப்படுத்துகிறார். அப்போ கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனையோடு இருந்தவர்கள் அந்த பிரச்சனை தீர்வதற்கான சந்தர்ப்ப சூழ்நிலையை உருவாக்கும். அல்லது கணவன் மனைவி செட்டில் ஆகலை, ஒரு வேலையில் செட்டில் ஆகலைன்னா வேலையில் செட்டில் ஆகக்கூடிய அமைப்பு. கணவன் அல்லது மனைவியினுடைய சொத்துக்கள் சார்ந்த விஷயத்திலிருந்து வந்த வில்லகங்கள் மறையும். கூட்டு தொழிலில் ஒரு ஆசை, அதாவது இதுவரைக்கும் ஒரு கூட்டாளிகள், கூட்டு தொழில் ஏற்கனவே இருக்கிறவங்க அதில் உள்ள பிரச்சனைகள் தீரும். அல்லது ஒரு சிலர் இந்த மிதுனராசி என்பவர்கள் இப்போ சொந்த தொழிலை செய்யலாம் என்கின்ற எண்ண ஓட்டங்களை தரக்கூடிய ஒரு வருடமாக அமையும். நல்ல நல்ல நண்பர்கள் உங்களுக்கு கிடைக்கப் பெறுவார்கள். ஏற்கனவே நண்பர்களாக இருந்து ஏதோ விலகினவங்கெல்லாம் இப்போ ஒன்று சேரக்கூடிய தன்மை. சின்ன வயதில் படிக்கும்போது இருக்கக்கூடிய நண்பர்கள் எல்லாம் அறிமுகப்படுத்தக்கூடிய ஒரு வருடமாக அமையும். நிச்சயமா நண்பர்களால் அனுகூலம், ஆதாயம் கிடைக்கப் பெறக்கூடிய ஒரு வருடமாக நிச்சயமாக அமையும். இதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. சமுதாயத்துக்காக, பொது நலத்துக்காக சில விஷயங்கள், சில வேலைப்பாடுகள் செய்து அதன் மூலமாக கௌரவம் நிலைநாட்டக்கூடிய தன்மை. நீங்கள் யார் என்று இதுவரைக்கு தெரியப்படுத்தாத நிலையில் இருந்தவர்கள் இப்போ தெரிய வெளி உலகத்துக்கு தெரியப்படுத்தக்கூடிய அந்த அமைப்புகள் இந்த வருடம் உண்டு அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக சொல்லுவேன்.
அந்த குரு பகவான் அஞ்சாம் இடத்தை பார்த்து புனிதப்படுத்துகிறார். ஐந்தாம் இடம் என்பது என்ன? பூர்வ புண்ணிய ஸ்தானம், பஞ்சமஸ்தானம், காதல் ஸ்தானம். அந்த இடம் வலுப்பெறுகிறது. அஞ்சாம் இடம் வலுப்பெறுகிறது. அப்போ பூர்வ புண்ணிய ஸ்தானம் வலுப்பெறுகிறது. அப்போ பூர்வீகம் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள், அதுக்குள்ள இருந்து சில தொந்தரவுகள் விலகக்கூடிய ஒரு வருடமாக அமையும். குறிப்பாக இந்த சகோதர சகோதரிகளுக்குள்ள கருத்து வேறுபாடுகள், பாக பிரச்சனை, சொத்து பிரச்சனை, இந்த மாதிரியான பிரச்சனைகளோடு இருக்கக்கூடிய மிதுனராசி அன்பர்களுக்கு தீர்வு கொடுக்கக்கூடிய ஒரு வருடமாக அமையும். பதவி, அஞ்சாம் இடம் என்பது பதவி, ஒழுக்கத்தை குறிக்கக்கூடியது. ஒழுக்கம், பதவி, பதவி கிடைக்கும். அஞ்சாம் இடம் என்பது அதிர்ஷ்டம், அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய ஒரு வருடம் தான் இந்த மிதுனராசி அன்பர்கள். அஞ்சாம் இடம் என்பது குழந்தைகள். அப்ப குழந்தைகளை குறிக்கக்கூடிய இடம். குழந்தைகளுக்கும் உங்களுக்கும் இருந்து வந்த இடைவெளி விலகும். குழந்தைகளால் உங்களுக்கு இருந்து வந்த மன கஷ்டங்கள் விலகக்கூடிய ஒரு வருடமாகவும், குழந்தை பாக்கியம் இல்லாத மிதுனராசி என்பவர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை பெற்றுத்தரக்கூடிய ஒரு வருடமாக அமையும். உங்களுடைய வீட்டில் மழலை சத்தம் கேட்கக்கூடிய ஒரு வருடம். அதன் மூலமாக குடும்பத்தில் மனமகிழ்ச்சி, சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு எல்லாமே இருக்கு சார். சொத்து இருக்கு, சுகம் இருக்கு, எல்லா அனைத்து வசதிகளும் இருக்கு. குழந்தை பாக்கியம் என்கின்ற ஒரு அமைப்பு தான் நமக்கு பிரச்சனையாக இருக்கு. அதற்காக எத்தனையோ இஷ்ட தெய்வங்களை வழிபட்டோம், எத்தனையோ பரிகாரம் செய்தோம், எத்தனையோ செலவு செய்தோம் என்று இருந்து மன வருத்தத்தில் இருக்கக்கூடிய இந்த மிதுனராசி என்பவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைத்து அதன் மூலமாக குடும்பத்தில் சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு என்பதை நிச்சயமாக எதிர்பார்க்கலாம் இந்த மிதுனராசி அன்பர்கள். காதல் கைகூடும், காதல் சக்சஸ் ஆகும், காதல் திருமணம் நடக்கக்கூடிய அமைப்புகள் இதெல்லாமே கைகூடக்கூடிய ஒரு வருடமாக மிதுனத்துக்கு சிறப்பு பெறும். அடுத்தது பாருங்க, ஒன்பதாம் இடத்தை பார்க்குது, பாக்கியஸ்தானத்தை பார்க்குது. எந்த பாக்கியத்துக்காக கடந்த சில வருடங்களாக இந்த மிதுனராசி என்பவர்கள் உழைத்து கொண்டிருக்கிறீர்களோ அந்த பாக்கியம் கிடைக்கக்கூடிய வருடமாக அமையும். பணபாக்கியம், பணம் கிடைக்கல, எனக்கு சரியான ப்ரமோஷன் கொடுக்கல, உழைத்த உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கல, எனக்கு தனி சரியான ரெகக்னைசேஷன் கிடைக்கல, இப்படியெல்லாம் ஒரு மன வருத்தம் தொழில் விஷயத்தில் இருந்து கொண்டிருந்ததல்லவா, அது கிடைக்க பெறக்கூடிய ஒரு வருடமாக அமையும். உத்தியோக மாற்றம், ஊர் மாற்றம், இடம் மாற்றம், இந்த மாதிரி மாற்றங்களை சந்திக்கக்கூடிய, அதுவும் நல்ல நல்ல மாற்றங்களை சந்திக்கக்கூடிய ஒரு வருடமாக அமையும்.
உயர்கல்வி கிடைக்கப் பெறுவீர்கள். ஏற்கனவே யூஜி முடிச்சிட்டேன், ஒரு இரண்டு வருடங்கள் ஆகிவிட்டது, ஒரு பிஜி படிக்கணும், அதற்கான முயற்சி எடுத்துட்டு இருக்க, தடைப்பட்டு கொண்டிருக்கு. இந்த வருடம் சக்சஸ். அது வெளிநாட்டில் போய் படிக்கக்கூடிய அமைப்பு இருக்கான்னு கேட்டிங்கன்னா நூறு பர்சன்ட் அமைப்பு உள்ளது அப்படின்னு சொல்லுவேன். ஒன்பதாம் இடம், அங்கே ராகு வந்து அமரப்போகிறார். ராகு வந்து அமர்ந்தாலும் தாய் தந்தையினுடைய ஹெல்த்தில் மட்டும் கொஞ்சம் கவனத்தில் எடுத்துக்கொண்டால் போதும். மற்றபடி உங்களுக்கு பாக்கியத்தில் பெரிய பிரச்சனை ஏற்படுத்த போவதில்லை. குரு ராகுவை பார்க்கும் பொழுது அந்த ராகுவும் புனிதப்படுத்துறதுனால வெளிநாட்டு அமைப்புகள் தேடி வரக்கூடிய சந்தர்ப்பங்களை உருவாக்கும். ரிசர்ச் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கின்றவர்கள், கண்டுபிடிப்பு சம்பந்தப்பட்ட துறையில் இருப்பவர்கள், ஸோ புதிதாக ஒரு ஏதாவது ஒரு தேடுதல் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருக்கிறவங்களுக்கு கூட அனுகூல வாய்ப்புகளை தரக்கூடிய ஒரு வருடமாக இந்த குரு பெயர்ச்சி நிச்சயமாக அமையும். அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. வீடு, வண்டி, வாகனங்கள் வாங்கக்கூடிய அத்தனை சுகஸ்தானத்தை பெருக்கிக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் உண்டு. மனதளவில் இருந்து வந்த அத்தனை குறைபாடுகளும் கடந்த இரண்டரை வருடங்களுக்கு முன்னாலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எத்தனையோ மன வலிகள், வேலையில் செட்டில் ஆகலை, இந்த மாதிரி பல பிரச்சனைகளை அனுபவித்துக் கொண்டிருந்தவர்களுக்கெல்லாம் தீர்வு கொடுக்கக்கூடிய ஒரு வருடமாகவும், இந்த மாதிரி வம்பு வழக்கு சார்ந்த விஷயங்கள் அல்லது ஒரு செய்யாத குற்றங்களுக்கு தண்டனை அனுபவித்துக் கொண்டிருந்தவர்கள், உடல்நலத்தில் சில குறை கொண்டிருந்தவர்கள் அத்தனையும் விலகக்கூடிய கடவுளினுடைய அனுகிரகத்தை பெறக்கூடிய, ஏன்னா ஒன்று ஐந்து ஒன்பதை குரு பார்த்து புனிதப்படுத்துகிறார். இயற்கையாய் அந்த இறைவன் கொடுத்த அந்த அனுகிரகத்தின் வாயிலாக கடந்த காலத்தில் நீங்கள் வணங்கிய அந்த இஷ்ட தெய்வங்களினுடைய அனுகிரகத்தோட இந்த வருடம் நல்லது நடக்கக்கூடிய, தன விஷயத்தில் அதாவது உயர்வை சந்திக்கக்கூடிய, பொருளாதார மேன்மை தரக்கூடிய, தொழில் வேலை உத்தியோகத்தில் நல்ல விதமாக இருக்கக்கூடிய, கடன் நோய் எதிர்ப்பு பகையிலிருந்து விடுதலை பெறக்கூடிய ஒரு நல்ல வருடமாக இந்த மிதுனத்துக்கு அமையும் என்று சொன்னால் அது மிகையாகாது. இப்போ நான் சொன்னது கோச்சார ரீதியான ஒரு பொதுவான பலன்கள். உங்கள் ஜாதகத்தில் குரு பகவான் எப்படி இருக்கார், எந்த தன்மையில் இருக்கார், ஆட்சி பலம், உச்ச பலம், மூல திரிகோண பலம் பெற்றிருக்காரா, இல்லை நீச்சமாக இருக்காரா, அஸ்தங்கமாக இருக்கா, பகை கிரகத்தோடு சேர்ந்திருக்கா, நட்பு வீட்டில் இருக்கா, மற்ற கிரகங்களின் தன்மை எப்படி இருக்கு, எந்த டிகிரியில் அமைந்திருக்கு, இப்போ நடப்பு தசாநாதன், புத்திநாதன், கோ சூட்சமநாதன் என்ன தன்மையில் இருக்கார் என்பதை பொறுத்து நீங்கள் கேட்கக்கூடிய எந்த கேள்வியாக இருந்தாலும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் சொந்த தொழில் செய்வதற்கான கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கா, அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்போ நம்ம சொந்த தொழில் செய்யலாம், என்ன படிப்பு படிக்கலாம், என்ன படிப்பு படித்தா நம்முடைய ஃப்யூச்சர் நன்றாக இருக்கும், எப்போ நமக்கு திருமணம் நடக்கும், எப்போ நமக்கு ப்ரமோஷன் கிடைக்கும், எப்போ குழந்தை பாக்கியம் கிடைக்கும், எப்போ நான் வீடு கட்டுவேன், இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு ஃபோன் கால் மூலியமாகவோ அல்லது வாட்ஸ்அப் மூலியமாகவோ நேரடியாகவோ ஆன்லைன் மூலியமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்முடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணறு பிரிவு பக்கத்தில் அன்னபூர்ண ஹோட்டலுக்கு அருகில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாகவே கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். ஆன்லைன் மூலமாகவும் கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். உங்கள் வாட்ஸ்அப்பில் உங்கள் பெயர், தற்போது வசிக்கும் பெயர், இடத்தை குறிப்பிட்டு கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. மீண்டும் ஒரு நல்ல சந்திப்பில், அதாவது நல்ல நிகழ்வில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.